நம்ம Trichy property இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா உறையூர் பாளையம் பஜாரில் நிற்கிறோம். உறையூர் பாளையம் பஜாரில் இந்த இந்த ரோட்லேயே இப்போ நம்ம நிற்கிற ரோட்ல வந்து ஒரு நூறு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ஒன்று விலைக்கு வருது. ரொம்ப மெயினான இடம் இது. உறையூர் உறையூர் பாளையம் பஜார் வந்து ரொம்ப மெயினான இடம். செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த சொல்லல. நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்ம எங்களை பண்ண கான்டாக்ட் பண்ணலாம். அதோட எங்கள் சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரொம்ப ரஷ்ஷான ஏரியா. பில்டிங் கட்டி, அதாவது கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விடுறதுக்கு ஏற்ற இடம். வாங்க நம்ம ஏரியா அட்மாஸ்பியர் பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த ஏரியா பேர் வந்து பாளையம் பஜார் சொல்லுவாங்க. உறையூர் பாளையம் பஜார். இது ஒரு ஃபெமிலியரான ஏரியா. அது இப்போ நம்ம நிற்கிறது வந்து பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம். அது டேர்னிங்கில் நிற்கிறோம். இதுதான் என்ட்ரன்ஸு, பாளையம் பஜாருடைய டேர்னிங் இது. இதுதான் பாளையம் பஜாருடைய என்ட்ரன்ஸு. இது பா கொரத்தரு பாளையம் ப பஜாருடைய பஸ் ஸ்டாப் இது. இப்போ இந்த ரோட்டில் தான் இருக்குது. இதே ரோட்டில் தான் இருக்குது. கிழக்கும் மேற்கும் பார்த்த மாதிரி இருக்கும் இந்த பிளாட்டு. ஸோ கம்மியான பட்ஜெட் இருக்குது. ஒரு சதுரடி பத்தாயிரம் தான் சொல்கிறாங்க. இதில் என்னென்னலாம் பண்ணலாம்னா ஸ்பெசிஃபிக்காக ரெஸ்டாரண்ட் வைக்கலாம். ஏன்னா அவ்வளோ மக்கள் தொகை இங்கே இருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் அருமையான இடம். ரெஸ்டாரண்ட்டு, மருத்துவமனை, அது காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விடலாம். இல்லை ஒரே ஷோரூமாகவும் கட்டி வாடகைக்கு விடலாம். ஸோ ஒரு சதுரடி வந்து பத்தாயிரம் சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா அது லுக் லைக் பஜார், ரொம்ப ரஷ்ஷான ஏரியா. அதனால தான் இது பாளையம் பஜார்னு சொல்லுவாங்க இந்த ஏரியாவை. எல்லாத்துக்குமே வசதி இருக்குது. கம்மியான பட்ஜெட்டில் வந்து விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலை வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.